சமீபத்தில் வெளியான TNPSC Group 1 தேர்வில் வெற்றி பெற்று கூட்டுறவுத்துறையில துணை பதிவாளராக பணி நியமன ஆணை பெற்றிருக்கிறாரு தென்காசி மாவட்டம் நன்னகரத்தைச் சேர்ந்த திரு சுரேஷ் அவர்கள். சுரேஷோட தந்தையார் திரு வைகுண்டம் வெளிநாட்டுல கூலி வேலை செஞ்சுட்டு வராரு. தாயார் கிருஷ்ணா அம்மாள் ஒரு இல்லத்தரசி. இவருடைய இளைய சகோதரி சுபிதா 7ஆம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. திரு சுரேஷ் அவர்கள் தனது பள்ளி படிப்பை 5ஆம் வகுப்பு வரை கடையநல்லூரில் உள்ள சர்வதேச பள்ளியிலும், தனது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான பள்ளி படிப்பை கடையநல்லூரில் உள்ள எவரெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலும் படிச்சிருக்காரு. தனது ஏரோநாட்டிக்கல் பொறியியல் பட்டப்படிப்பை கோவையில் உள்ள ஹிந்துஸ்தான் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில படிச்சிருக்காரு. துணை பதிவாளராக பணி நியமன ஆணை பெற்றுள்ள திரு சுரேஷ் அவர்களுக்கு நமது சேனல் சார்பா வாழ்த்துக்கள். சுரேஷ், உங்களை பத்தி ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்களேன்.
என் பேர் சுரேஷ். என்னோடய ஊர் நன்னாகரம், குற்றாலம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். மாவட்டம் தென்காசி மாவட்டம். நான் ஸ்கூலிங் பண்ணது வந்து Everest matric higher secondary school, 6th to 12th வரைக்கும் அங்கே தான் படித்தேன். நெக்ஸ்ட் என்னோடய காலேஜ் வந்து Coimbatore Hindustan college of engineering and technology, BE aeronautical major கோர்ஸாக படித்தேன். அங்கேருந்து காலேஜ் டைமே முடிவு பண்ணேன், நம்ம ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகணும்னு. அப்படி இருந்தும் நான் கேட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி கேட்டும் பாஸ் பண்ணேன். ஒரு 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 கட்டத்தில் முடிவு எடுக்க வந்துச்சு, ஹையர் ஸ்டடீஸாக கவர்மெண்ட் சர்வீஸாக நான் ஒரு முடிவெடுக்க வந்துச்சு. அதில் நான் ஒரு ஸ்ட்ரென்த்துனா நான் கவர்மெண்ட் சர்வீஸ் என்னோடய பேஷன். அதனால் வந்து கவர்மெண்ட் சர்வீஸ் முடிவு பண்ணி இதுக்குள்ளே வந்தேன்.
இந்த தேர்வை எப்போ எழுதணும்னு முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செய்தீர்கள்?
இது நான் என்னோடய காலேஜ் படிக்கும்போதே நான் முடிவு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொஃபஷனுக்குள்ளே, இந்த கவர்மெண்ட் சர்வீஸ்க்குள்ளே வரதுக்கு எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது வந்து என்னோடய மாமா. அவங்க தான் இப்போ டெப்டி தாசில்தாராக இருக்காங்க. திருச்செந்தூர் மாவட்டத்தில், திருச்செந்தூர் ஊரில் டெப்டி தாசில்தாராக இருக்காங்க. அவரோட ஒரு இன்ஸ்பிரேஷன், அவரோட பேஷன்னால தான் கவர்மெண்ட் சர்வீஸ்க்குள்ளே வரதுக்குனே பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு திங்கிங் இருந்துச்சு, நம்ம அப்புறம் ப்ரைவேட்டுக்குள்ளே போய் ஏரோநாட்டிக் படித்து ப்ரைவேட்டில் போவதா இல்லை மக்களுக்கு சேவ் பண்ணதா, அது ஒரு சூஸ் பண்ணும்போதில் நான் நிறைய புக்ஸ் படிக்கிறதுனால எனக்கே ஒன்று தோணுச்சு, கவர்மெண்ட் சர்வீஸ்க்குள்ளே தான் வரணும், ஒரு உழைக்கிறதுனாலே மக்களுக்கு சேவ் பண்ணி உழைக்கிறணும். அந்த ஒரு இதில் தான் ஒரு கேட் எக்ஸாம் பாஸ் பண்ணி நல்லா ரேங்க் வச்சுருந்துமே ஹையர் ஸ்டடீஸ் போகல. ஹையர் ஸ்டடீஸ் போகாமலே வந்து 4 வருஷம் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி என்னோடய செகண்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணேன்.
இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி தயார் செய்தீர்கள்?
இது தேர்வு தயார் பண்ணுறது வந்து இதோட ப்ரிப்ரேஷன் பார்த்திங்கன்னா 2020லேருந்து ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இடையில வந்து 2 வருஷம் கொரோனா, அதனால் எல்லாம் எந்த ஒரு எக்ஸாமும் எழுதலை. இது தேர்வு வந்து இது என்னோடய செகண்ட் அட்டம்ப்ட்டு. இது மொத்தம் மூணு லெவலில் இருந்துச்சு. ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ் அண்ட் இன்டர்வியூஸ் இருந்துச்சு. இது ஒவ்வொரு கட்டத்துக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு நம்மளை வந்து சோதிக்கும். ஒவ்வொரு ப்ரிலிமினரி, மெயின்ஸ் அண்டு இன்டர்வியூஸ் தனித்தனி எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஸ்ட்ராட்டஜி வச்சு ஒவ்வொரு கைடன்ஸ் மூலமாக நான் வந்து ஒவ்வொரு தடங்களையும் தாண்டி வந்து பாஸ் பண்ணேன்.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படித்தீர்கள்?
இதோட மெயின் சோர்ஸ் பார்த்திங்கனாலே நம்ம ஸ்கூல் எஸ்சிஆர்டி புக் தான். 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய அதில் வந்து சிலபஸ் மேட்ச் பண்ணக்கூடிய டாபிக்ஸை மட்டும் எடுத்து படித்தாலே இதில் பாஸ் பண்ணிடலாம். நிறைய பேர் வந்து அவுட் சோர்ஸ் போவாங்க, ஆனால் அது தேவையில்லை நமக்கு. நம்ம இருக்கிற எஸ்சிஆர்டி புக்கு படித்தாலே மேக்ஸிமம் நான் கிளியர் பண்ணிட்டேன் அதை வச்சு.
ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை எப்படி நீங்க தயார் செய்து கொண்டீர்கள்?
சார், இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பெரிய ப்ராசஸ் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணுற வேர்டு பார்த்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி தான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து 200 கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதில் மேக்ஸிமம் 130லேருந்து 140 பண்ணாலே பாஸ். அப்போ வந்து நான் என்னென்ன பண்ணாலே அதில் பாஸ் பண்ண முடியுமோ அந்த இதை மட்டும் தான் யூஸ் பண்ணேன். நம்ம அந்த ப்ரிலிமினரியை வந்து ஒரு டார்கெட் வைப்போம். எல்லா கொஷினும் அட்டன் பண்ண தேவையில்ல, எந்த கொஷினை வந்து அட்டன் பண்ணணும் நமக்கு தெளிவு இருக்கணும். அந்த 4 ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் எது கரெக்டுன்னு பார்க்கக்கூடாது, எது வந்து நமக்கு அந்த ஆப்ஷனில் கரெக்டான ஆன்சர் இருக்காதுன்னு சொல்லி சூஸ் பண்ணுறது தான் அது ப்ரிலிமினரிக்கு பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். அதுக்கப்புறம் மெயின்ஸ் பார்த்தீங்கன்னா 4 பேப்பர் இருக்குது. அதில் ஒரு எலிஜிபிலிட்டி பேப்பரு, 3 மெயின்ஸ் பேப்பர் இருக்குது. இந்த 3 பேப்பருக்கும் நான் இன்ஸ்டியூட் சேர்ந்து தான் படித்தேன். அவங்களோட கைடன்ஸ் இருந்துச்சு. ப்ளஸ் நிறைய அவுட் சோர்ஸ், நிறைய புக்ஸ் யூஸ் பண்ணேன் மெயின்ஸ் படிக்கும்போது மட்டும். இது மெயின்ஸ் மட்டும் ரெண்டாவது அட்டம்ப்ட்டு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ தான் எனக்கு பிடிச்ச இதுலேயே கஷ்டம் ரொம்ப ஃபீல் பண்ணது வந்து கஷ்டம்னு தோணுது இன்டர்வியூ தான். 2 மோக் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். 2 மாக் இன்டர்வியூ நம்ம பழனிசாமி சார் இருந்தார். அவர் நிறைய எனக்கு கைட் பண்ணார். தென்காசி பற்றி நிறைய கேள்வி கேட்டார். அது மெயின்ஸில் எனக்கு மெயின் இன்டர்வியூவில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மெயின் இன்டர்வியூ TNPSC இன்டர்வியூலையும் நல்லா நான் அட்டன் பண்ணேன். செகண்ட் ஸ்லாப் கிடச்சிச்சு. பரவாயில்ல குட் சொல்லி தான் அவங்க அனுப்புனாங்க.
பயிற்சி வகுப்புல ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே தயார் செய்து கொண்டீர்களா?
இல்லை சார், நான் பயிற்சி வகுப்பில் சேர்ந்தேன். சென்னையில் சேர்ந்தேன். அப்போலோ இன்ஸ்டியூட் சென்னையில் இருக்குது, டி நகரில் இருக்குது. அங்கே வந்து ஃபுல் டைமாக படிக்கல, அதாவது மெயின்ஸுக்கு சேர்ந்தேன். ஒரு ரெண்டு அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன். 2 அட்டம்ப்ட் மெயின்ஸ்லேயும் அங்கே தான் சேர்ந்து படித்தேன். ஒரு ப்ரிலிம்ஸ் அங்கே சேர்ந்து படித்தேன்.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதற்கு உங்களை நீங்க எப்படி தயார் செய்து கொண்டீர்கள்?
இல்லை, எனக்கு இன்டர்வியூ தான் ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. நான் ஒரு ஃபீல் பண்ணதுனால என்னால் முடியாதுன்னு நினச்ச ஒரு கட்டத்தில் வந்ததுன்னா இன்டர்வியூவால் தான். எனக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் மற்ற ஒரு பேனல் முன்னாடி போய் நிற்கிறதே எனக்கு வந்து ஒரு ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு. 2 மார்க் இன்டர்வியூ நான் சொன்ன மாதிரி தான், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவர் ரொம்ப கைட் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் மற்ற பேனல்ஸ் மெம்பர் கைட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கூட இருந்த அந்த தினமணி அண்ணன், அதுக்கப்புறம் நம்ம வினோத் அண்ணன் 2 பேருமே கைட் பண்ணாங்க. என்னென்ன ட்ரெஸ் போடணும், என்னென்ன இட்டிக்யூஸ் ஃபாலோ பண்ணணும், எல்லாத்தையும் கரெக்டாக. ஒரு முக்கியமாக என்கிட்ட சொல்ல வந்து கான்ஃபிடெண்ட்டாக பேசு, உன்னோட ஸ்ட்ரென்த்து உனக்கு தெரியாது, எல்லோரும் உனக்கு நீ நினைக்கிறத விட நல்ல ஸ்ட்ரென்த்து இருக்குது அப்படின்னு சொல்லி கைட் பண்ணாங்க எல்லாருமே.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கும் இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
இல்லை, என்னால் முடியும்னா உங்களாலே முடியும். கான்ஃபிடென்ட்டோட அட்டன் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப கஷ்டமான எக்ஸாம்லாம் கிடையாது. மற்ற மாதிரி சொல்கிற மாதிரி யூடியூப்போ நீங்கள் அவுட் சோர்ஸோ மற்ற அவங்க சோசிட்டாங்கன்னு அவங்கள கைடன்ஸ் மட்டும் நம்பாதீங்க. உங்களால் முடியும்.
அதை மட்டும் நம்பிக்கை வச்சு கரெக்டாக பாஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜியோடு வச்சு பண்ண. ஒவ்வொரு ப்ரிலிமினரிக்கு தனியாக இருக்கணும், மெயின்ஸுக்கு தனியாக, இன்டர்வியூக்கு தனியாக இருக்கணும். உங்களுக்கு மொத்தம் அதை வந்து வர ஜாப் 90ஓ 1000மோ 2000மோ ஜாப் இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு தேவையுள்ள ஜாப் அதில் ஒரு ஜாப் தான். அதை நம்பிக்கையோடு வச்சு போராடுங்க, உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும்.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.